வணக்கம் மக்களே. சமீப காலமாக சோசியல் மீடியாக்களிலும் டிவிகளிலும் அதிகமாக பேசப்படும் பொருளாக இருக்கிறது மழை வெள்ளம். இந்த மழை வெள்ளத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆனில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளை அடுத்தடுத்து பண்ணக்கூடிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மழை இந்த வார்த்தை சிலருக்கு ஆனந்தத்தையும் சிலருக்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தும். ஆக்குற சக்தியும் அழிக்கிற சக்தியும் கொண்ட இந்த மழையை இயற்கையோட ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். சூரிய வெப்பத்தால் சூடாக்கப்பட்ட நீர்த்திவலைகள் நீராவியாக மாறி மேல் நோக்கி பயணிக்குது. அப்படி பயணித்த நீர்த்திவலைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து மேகங்களாக மாறுது. மேகங்கள் குளிர்ந்து மழையாக பொழியுது. இந்த மேகங்களோட எடையை பார்த்தீங்கன்னா நூறு யானையின் எடைக்கு சமமாக இருக்கும். மேகங்களிலிருந்து பூமியில் உள்ள நீர் துளிகளையே நாம் மழைன்னு அழைக்கிறோம். பொதுவாக மழை துளிகள் ஜீரோ புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்கும். சொட்டுக்கள் சிறியதாக இருந்தால் பொதுவாக அது தூறல்னு அழைக்கப்படுது. மேகத்தில் மழைத்துளியோட செறிவு கனமீட்டருக்கு நூறு முதல் ஆயிரம் வரைக்கும் இருக்கும். அதாவது கன அடிக்கு மூணுலேருந்து முப்பது வரைக்கும். மழைத்துளியோட விட்டம் அரிதான நேரத்தில் நாலு மில்லிமீட்டரை விட பெருசாக கூட இருக்கும். வானிலை வல்லுநர்களால் மழை மூணு வகையாக வகைப்படுத்தப்படுது. ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டருக்கு குறைவான மழை லேசான மழையினும், ரெண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர்லேருந்து ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் வரையான மழை மிதமான மழையினும், ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர்லேருந்து அதற்கு மேல் அதிகப்படியாக பொழியும் மழைகள் கனமழையினும் வகைப்படுத்தப்படுது. இந்தியாவில் மேகாலயா மாநிலத்தில் இருக்கிற மௌசின்ராம் என்ற பகுதி தான் அதிக மழை பொழிவு பெய்கிற இடமா இருக்குது. சராசரியாக வருடத்துக்கு பதினோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிவு இங்கே பதிவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஆண்டுக்கு சராசரியாக இருபத்தாறாயிரம் மில்லிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. கடைசியாக ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆயிரத்தி மூணு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகப்படியான மழை பொழிவு தூத்துக்குடி மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மில்லிமீட்டர் பதிவாகியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பெய்த பெருமழையும் அதனால் சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தையும் யாரும் மறந்திருக்க முடியாது. நானூற்றி மூணு பேர் உயிரிழந்ததோட பதினெட்டு லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்த நேரிட்டது. சுமார் ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கான சேதம் கணக்கிடப்பட்டிருக்கு. பொதுவாக வெள்ளம் எதனால் ஏற்படுது? நீர்நிலைகளான ஏரி குளங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சு வீடு கட்டுறதுனாலையும் ஆறுகளின் வழித்தடங்களை மாற்றி அமைக்கிறதுனாலையும் சரியான வடிகால் அமைப்பு ஏற்படுத்தாதனாலையும் தான் வெள்ளம் வர காரணமாக இருக்குது. சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவுனாலையும் வெள்ளம் ஏற்படுது. இனி வரும் காலங்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர்நிலைகளை தூர்வாரி முறையாக பராமரித்தா வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தவிர்க்கலாம். ஓகே மக்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.